Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தில் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொரு மாவட்ட வாரியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு மாவட்டத்திற்கான அறிவிப்பை பார்க்க போகிறோம். உங்களுடைய மாவட்டத்தில் இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். அலுவலக உதவியாளர் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு எந்த மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க, என்னென்ன பதவிகள்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க, அதற்கான முழு விவரங்கள் பார்ப்பதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் வந்து கிளிக் பண்ணுங்கள். முதல்ல நம்ம இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் சத்துணவு திட்டம் பிரிவில் தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் அலுவலக உதவியாளர், தகவல் தொகுப்பாளர், கணினி உதவியாளர் ஸோ இந்த பதவிகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. சில பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்ப படிவத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஒட்டுவதற்கென்று தனியாக பாக்ஸ் இருக்கும். ஸோ அந்த பாக்ஸில் சமீபத்தில் எடுத்த பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படத்தை ஒட்டிட்டு ஃபோட்டோவுக்கு மேலே அட்டஸ்ட் பண்ணிவிடுங்க. விண்ணப்பிக்கும் பதவி, ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க, அதுக்கடுத்து உங்களுடைய பெயர், தகப்பனார் பெயர், பிறந்த தேதி, இனம் ஆண் பெண் மூன்றாம் பாலினம்ன்றது டிக் பண்ணிவிடுங்க. திருமணமானவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஆமா இல்லையான்றது டிக் பண்ணிவிடுங்க. வகுப்பு ஓசியா, பிசியா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்டியான்றது எழுதிடுங்க. கல்வி தகுதி, தொழில்நுட்ப தகுதி விவரம், தகவல் தொகுப்பாளர், கணினி உதவியாளர் பதவிக்கு அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தமிழ் தட்டச்சு இளநிலை, தமிழ் தட்டச்சு முதுநிலை, ஆங்கிலம் தட்டச்சு இளநிலை, ஆங்கிலம் தட்டச்சு முதுநிலை, சான்றிதழ் எண்ணு, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நாள் வந்து எழுதணும். இதர தொழில்நுட்ப தகுதிகள் இருப்பின் அதையும் வந்து எழுதிருங்க. முன் அனுபவம் எதுன்னு இருப்பின் அதனோட டீட்டெயில்ஸ், தொடர்பு முகவரி, நிரந்தர முகவரி, தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி. ஸோ அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்கள் நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை செயல்படும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம். சில பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், கணினி உதவியாளர், தகவல் தொகுப்பாளர் பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பத்தாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பம் பெறப்படும் நாள் பார்த்தீங்கன்னா பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. விண்ணப்பம் பெறப்படும் கடைசி நாள் பார்த்தீங்கன்னா பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியரகம், செங்கல்பட்டு, இரண்டாம் தளம், பி பிரிவு அறை எண் மூன்றில் அலுவலக நேரம் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை பார்த்தீங்கன்னா பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்ட செயலாக்கத்திற்காக ஒப்பந்த அடிப்படையில் கீழ்காணும் விவரப்படி புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட பணிகளை தகுதி வாய்ந்த நபர்களை கொண்டு ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக ஏற்படும் பொருட்டு விண்ணப்பங்கள் கீழ்காணும் நிபந்தனைகளுக்குட்பட்டு பெறப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து நம்ம ஒவ்வொரு போஸ்டிங் வைஸாக நம்ம பார்க்கலாம். அலுவலக உதவியாளர் ஒரு காலிடம், சம்பளம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் தராங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி. தகவல் தொகுப்பாளர் ஒரு போஸ்ட்டு, சேலரி பதினஞ்சாயிரம். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், கணினியில் எம்எஸ் ஆஃபீஸ் அனுபவம் பெற்றவராக இருக்கணும், கீழ்நிலை தட்டச்சிற்கு ஆங்கிலம் மற்றும் தமிழ் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கணினி உதவியாளர் ஒரு போஸ்ட்டு, சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரம். ஸோ இதற்கும் பார்த்தீங்கன்னா அரசு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தால் ஒரு பட்டம் பெற்றிருக்கணும், கணினியில் எம்எஸ் ஆஃபீஸ் அனுபவம் பெற்றவராக இருக்கணும், கீழ்நிலை தட்டச்சிற்கு ஆங்கிலம் மற்றும் தமிழ் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்.
இப்போ என்ன பார்த்தீங்கன்னா தொகுப்பூதிய அடிப்படையில் முற்றிலும் தற்காலிகமானது. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா பதினோரு மாத காலத்திற்கு மட்டுமே சொல்லியிருக்காங்க. பணி அமர்த்தப்படும் பணியாளர் ரூபாய் இருநூறுக்கான முத்திரைத்தாளில் ஒப்பந்தம் அளிக்கப்பட வேண்டும். பணி அமர்த்தப்படும் பணியாளர் வேலை திருப்திகரமாக இருப்பின் உரிய பணி தொடராணை பெறப்பட்டு பதினோரு மாத காலம் முடிந்த பின் இடைவெளி விட்டு பணிக்காலம் நீட்டிப்பு செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா முற்றிலும் தற்காலிகமானது, பர்மனன்ட் ஜாப்லாம் கிடையாது. அதுதான் மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ அரசு அனுமதிக்கும் காலம் மற்றும் நிதி ஒதுக்கீடு வழங்கப்படும் காலம் வரை மட்டுமே அனுமதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு அலுவலரின் விதிமுறைகள் பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோவை மஸ்ட்டாக நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ பல்வேறு மாவட்டத்திற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனா ஸோ இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த மாவட்டத்துக்கான லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணி போயிட்டு இதற்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.